ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது இன்ஃபோர்நெட்டின் சமூக பார்வை. இந்தியாவில் மத்திய பட்ஜெட் நிதியமைச்சர் arun jaitley தாக்கல் பண்ணியிருக்காரு. மத்திய பட்ஜெட் அப்படின்னாலே வந்து எவ்வளவு சிறப்பம்சங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் congress ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் பெரும் ஊழல்ல தான் india இருந்துச்சு. நாங்கள் வந்து பொருளாதாரத்தை உயர்த்திருக்கோம். அதாவது நாங்கள் வந்த 3 ஆண்டுகளில் வந்து பொருளாதாரம் 7.5% உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது தவிர 8% உயர்றதுக்கு நாங்கள் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நிதியமைச்சர் பேசியிருக்காரு. இது தவிர பட்ஜெட்ல உள்ள ஒரு ரெண்டே ரெண்டு ஒரு சிறப்பம்சங்கள் கவனிக்கத்தக்கது என்ன அப்படின்னா, இந்தியாவில் 2 கோடி கழிப்பறைகள் வந்து வருங்காலத்தில் இந்த வரக்கூடிய 2-3 ஆண்டுகளில் கட்டப்படும் அப்படின்னு சொல்றாரு. அது தவிர 9000 கிலோமீட்டர் தொலைவிற்கு தேசிய நெடுஞ்சாலைகள் அமைக்கப்படும் அப்படின்னு arun jaitley பேசியிருக்காரு. இது குறித்து நெட்டிசன்கள் வந்து கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முதல் கமெண்ட் என்ன அப்படின்னா, உங்களால் இன்ன வரைக்கும் 3 ஆண்டுகளில் முழுசா கழிப்பறையை கூட இந்திய மக்களுக்கு கட்டித்தர முடியல, எப்படி நீங்கள் பொருளாதாரத்தை உயர்த்த போறீங்க அப்படிங்கிற மாதிரியான கமெண்ட்ஸை வந்து நெட்டிசன்கள் போட்டுக்கிட்டு இருக்காங்கங்க.
இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.